ஹாய் வாங்க, வாழை முருகா ஷண்மு ட்ரிபிள் நைன் சேனல் அன்போடு வரவேற்கிறது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Repetitive content போட்ட வீடியோவை திரும்ப போட்டால், டிஸ்கிரிப்ஷன் ஒரே மாதிரி கொடுத்தா, டேக் ஒரே மாதிரி கொடுத்தா ரிப்பீட்டட் content வரும். பின்னாடி ஃபுல் வீடியோ கொடுத்துருக்கேன், அதை பார்த்து நீங்கள் எடிட் பண்ணி appeal பண்ணுங்கள். Repetitive content பிரச்சனை வந்தால் முழுசாக வீடியோ பாருங்க.
Hi YouTube, YouTube channel name Vaazhai Muruga. YouTube channel U R L H T T P S semicolon slash slash W W W dot Y O U T U B E dot com slash at S H A N M U triple nine. My YouTube channel U R L. My YouTube channel got demonetized just the next day after getting monetized. Starting channel uses someone else's content without making changes that add significant value. Through this video, I would like to explain how I make my video and what are the software and applications I use to create my original content. My script proof, video verification proof, V N InShot, video editor. இந்த ஆப்பில் தான் video create. This is how I create video and share it on YouTube. Kindly consider my appeal and kindly monetize see my YouTube channel.
Okay guys, முன்னாடி இருந்துச்சு இல்லையா, அதே மாதிரி வீடியோ எடிட் பண்ணிக்கோங்க.
My career help please. Y T Partner program team வணக்கம்.
அன்லிஸ்டடில் யூடியூப்பில் வீடியோவை அப்லோட் பண்ணுங்க.
Thank you so much. Welcome.
பின்னாடி ஒய்டி ஸ்டூடியோவில் போய் கீழே பாருங்கள், ஷேர் பட்டன் காட்டுதா, அதை வந்து கொடுத்தீங்களா ஷேர் காப்பி ஆகிடும். அப்புறமேட்டுக்கு டாலர் சிம்பிள் அமுத்துனீங்களா, இங்கே காட்டிருக்கேன் பாரு, கை சிம்பிள் கொடுத்து அந்த யூஆர்எல்ல அந்த பேஸ்ட்டை லிங்க் பண்ணி காப்பி பண்ணி சப்மிட் பண்ணுங்க. பதினாலு நாள் சொல்லுவாங்க, எனக்கு ஒரு நாலு மணி நேரத்தில் திரும்பவும் கொடுத்துட்டாங்க. போட்ட வீடியோவை திரும்பவும் போட்டுட்டேன். நாலு நாள் கழித்து திரும்பவும் போட்ட வீடியோ போட்டதுனால எனக்கு அந்த பிரச்சனை, அதனால் எனக்கு நாலு நாளில் கொடுத்துட்டாங்க. தெளிவாக பொறுமையாக பதட்டப்படாமல் பண்ணுங்கள். சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.